பத்திரிகையாளர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி சட்டமன்ற கூட்டத்தொடர் முதல் நாள் நடக்குது. நேற்றுக்கு பட்ஜெட் நம்முடைய நிதியமைச்சர் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இங்கே கொதிக்கின்ற ஒரு பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிற பிரச்சனையை பற்றி எங்களுடைய கோவை தெற்கு தொகுதியுடைய எம்எல்ஏ சபாநாயகருக்கு ஒரு காலிங் அட்டென்ஷன் மோஷன், கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த டாஸ்மாக் சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் என்று தந்திருக்கிறார்கள். அதனுடைய முடிவு என்ன என்பது இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்னால் தெரியும் என்று நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தினாலே செய்யப்படுகின்ற வியாபாரம் டாஸ்மாக், அந்த அரசாங்கத்தினால் செய்யப்படுகின்ற வியாபாரத்திலே தவறு இருக்கிறது, ஊழல் இருக்கிறது, நிறைய குளறுபடிகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் 6/3 அன்று ஒரு பெரிய பத்திரிகை குறிப்பு அனுப்பியிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு தனியார் மீது அல்லது வேறு ஏதாவது ஒரு நிறுவனங்கள் மீது தவறு இருந்தால் அதை ஈடி கண்டுபிடிக்கலாம். ஆனால் அரசாங்க நிறுவனமே தவறு செய்ததாக, ஊழல் செய்ததாக, கிக்பேக் வாங்கியதாக சொல்லி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அதன் மீது குற்றம் சாட்டியிருக்கிறது. இது ஒரு புறம். என்ன குற்றம் சாட்டியிருக்கிறது என்பது பத்திரிகையாளர்களுக்கு ஏற்கனவே எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் விரிவாக விளக்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இதை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நகரங்களிலே நாங்கள் பத்திரிகையாளர்கள் சந்தித்து வருகிறோம். இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு ஃப்ளாஷ்பேக்கு நான் அதை குறிப்பு மிக சிறிய அளவிலே ஒரு என்ன சொல்ல நட்சல், ஒரு சின்ன அளவிலே அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த டாஸ்மாக் ஊழல் என்பது மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்று, தயாரிப்பு ஆலைகளிலே ஊழல். இரண்டு, டாஸ்மாக் இட்செல்ஃப் அதனுடைய அளவிலே ஊழல். மூன்றாவதாக அதனுடைய பாட்லிங் டிரான்ஸ்போர்ட் இது சம்பந்தமாக இதை தெளிவாக ஈடி அதனுடைய குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறது. சாதாரணமாக இங்கே பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் இங்கே வந்திருக்காங்க. சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸில் ப்ரொடக்ஷன் இருக்கும், தயாரிப்பு. அந்த தயாரிப்புக்கு தகுந்த டேக்ஸ் கட்டணும். அந்த தயாரிப்புக்கு உண்டான பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கும். இந்த stock holding in hand, stock sold, அதற்கான டேக்ஸு பெய்டு, இதிலே மாறுபாடு இருந்தால் அது ஊழல், அரசாங்கத்தை ஏமாற்றுவதாகும். அந்த வகையில் தயாரிப்பு ஆலைகள் 100 பாட்டில் தயாரித்து கணக்கு காமிச்சு 200 பாட்டில் சேலாயிருக்கு. அந்த 200 பாட்டில் எப்படி சேலாயிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஈடினா, 200 பாட்டிலுக்கான பொருள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் டாக்குமெண்டேஷனில் கண்டுபிடிக்கப்பட்டதில் போன ரெய்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படியாக அவர்கள் இந்த ஊழலை செய்திருக்கிறார்கள். ரெண்டாவது டாஸ்மாக். இந்த டாஸ்மாக் ஊழல் எதிர்கட்சி ஆளுங்கட்சியினை சேர்ந்தவர்களெல்லாம் இது பிஜேபி இப்போது வேண்டுமென்றே சொல்லுகிறது, போது வருதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சாதாரண மனுஷனுக்கு தெரியும், நம்மளுடைய குடிமகனுக்கு தெரியும், 10லேருந்து 30 ரூபா பாட்டிலுக்கு வச்சு விற்கிறாங்க. அதில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டு பத்திரிகையெல்லாம் அதை வெளியே கொண்டாந்துச்சு. ஆக டாஸ்மாக் அந்த மாதிரி ஊழல் செஞ்சது இப்போது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, உண்மையாக நடந்திருக்கிறது என்பது இடியினுடைய ரெய்டினுடைய வெளிப்பாடு. மூன்றாவதாக இதில் அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் நேச்சுரல், அவங்க செய்ய தூண்டியதால் தான், அவங்க சொல்கிறது செய்யறதுக்கு அனுமதி கொடுத்ததால் தான் இவங்க செஞ்சுருக்காங்க. அதனால் அரசியல்வாதிகள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அரசு டாஸ்மாக் ஊழியர்கள் டிரான்ஸ்ஃபர், ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு மட்டுமே டெண்டர் கொடுக்க கம்பெனிக்கு உண்டான பேசிக் குவாலிஃபிகேஷன் கிடையாது, ஈவன் ஜிஎஸ்டி நம்பர் கிடையாது, பேன் நம்பர் கிடையாது, கேஒய்சி என்பது கிடையாது. இந்த மாதிரி இல்லாதது. டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களில் 4 பேர், 5 பேர், 6 பேர் சொல்லி அந்த ரேட் அண்டு குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் வெரிஃபை பண்ணி அதில் கொடுக்கறதுக்கு பேர் தான் டெண்டர். ஆனால் ஒரே ஆள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பான், அவனுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. இப்படியாக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் இடியால் இப்போ எக்ஸ்போஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதை எங்கள் மாநில தலைவர் மிக அழகாக தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிகின்ற வகையிலே முந்தா நாளைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டார். அதை இப்போதைக்கு மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக நாங்கள் மாவட்டந்தோறும் வந்திருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஊழல் ஒரு 1000 கோடி என்று 6/3/2025 அன்னைக்கு அவங்க எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்டினுடைய அடிப்படையில் ஒரு எஸ்டிமேட்டட் கரப்ஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, ஒரு குத்து மதிப்பாக. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நம்மளுடைய முன்னாள் எதிர்கட்சி தலைவர் ஆனால் இபிஎஸ் அவர்கள் 40,000 கோடி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 1000 கோடிக்கு 40,000 கோடிக்கு சம்மந்தம் இல்லாமல் பெருசாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த டாக்குமெண்ட்டை முழுசாக உட்காந்து விசாரித்து சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்டெல்லாம் போய் பார்த்து மறுபடியும் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது 40 அல்ல, அதற்கு மேலேயும் இது தாண்டலாம். எனவே 6ஆம் தேதி தான் 1000 கோடி அந்த அளவில் இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமென்றே சொல்லுகிறது, நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திக்கிறப்ப என்னுடைய அருமை சகோதரர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் எங்களை பார்த்து நிறையா கேள்வி கேட்குறீங்க. அவர் வந்து ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறாரு. சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டம் பிரகாரம் நாங்கள் செய்கிறோம், சட்டம் நாங்கள் இதை ஃபேஸ் பண்ணுவோம் லீகலாக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டார். ஏற்கனவே முந்தைய அரசாங்கத்திலையும் அவர் இதே டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தார். That means AIADMK அரசாங்கத்தில். இப்போ சமீபத்தில் வேறு ஒரு விஷயத்துக்கு அந்த வேலை ஸ்கேமில் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டதுக்கு முன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு வீடியோவை நான் நேற்று பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சி. அந்த வீடியோவில் சீண்டி பார்க்காதே, யார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கைதுக்காக, யாருடைய கைதுக்காக? செந்தில் பாலாஜியுடைய கைதுக்காக. சீண்டி பார்க்காதே, திமுகவையும் திமுக காரனையும் சீண்டி பார்க்காதே, எங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியும் என்று வீடியோ போட்டிருக்காரு. இப்போ வந்து மறுக்கக்கூடிய அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய திமுக, அதனுடைய துணை முதல்வர் அறிக்கை வெளியிடலை, முதல்வர் அவர்கள் இதே மாதிரி சீண்டி பார்க்காதுன்னு வீடியோ போடலை, சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஒரே லைன் பேசிட்டு போயிடுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக இதில் இப்போது வசமாக சிக்கி கொண்டிருக்கிறது, மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதை மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு தான் பாரதிய ஜனதா கட்சி இப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய இந்த டாஸ்மாக் விஷயத்தில் நாங்கள் வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையிலே மிக உறுதியாக இருக்கிறோம். ஆனாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 28% மக்கள் அடிக்ட் டு ஆல்கஹால். அனதர் 23% மக்கள் வந்து ஆல்கஹால் பழக்கம் இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டின் ஜனத்தொகையில் பாதி பேர் அதற்கு அடிமையாகி விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் இதை ஒரு பெரிய வியாபாரமாக செய்து அந்த குடிமகனுக்கு இந்த அரசாங்கம் துரோகம் செய்கிறது. வேற ஒரு பொருளில் கலப்படம் இருந்துச்சுன்னா உடனே கலப்பட சட்டத்தினுடைய பிரகாரம் அவங்களை கைது செய்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள். ஆனால் இன்றைய குடிமகன்கள் சொல்கிறாங்க, ஏற்கனவே இருந்த அளவிலே சாராயத்தில் எங்களுக்கு கிக்கு இல்லை, சாராயத்தில் கூட கலப்படம் செய்கிறார்கள், குவாலிட்டி இல்லை, தரமற்ற சாராயம். 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரலாம் அதிகம் வைத்து விற்கிறார்கள். ஏற்கனவே 5000 அவுட்லெட் இருக்கிறது. அதை தவிர ஒரு 2800 பார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பார் முழுவதும் இவங்களுடைய அரசு, இவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட பாரை விட அதிகமாக பார் வெளியில் இருக்கிறது. அது பத்திரிகையாளருக்கு தெரியும். அதே மாதிரியாக குறிப்பிட்ட நேரத்திற்கு அதிகமாகவும் டாஸ்மாக் திறந்திருக்கிறது அல்லது பின்னால் வச்சு வியாபாரம் செய்யப்படுகிறது. இப்படி கொள்ளையோ கொள்ளை, பகல் கொள்ளை, மாலை கொள்ளை, இரவு கொள்ளை, நடுநிசி கொள்ளை, அதிகாலை கொள்ளை வரை டாஸ்மாக் நடக்குது. டாஸ்மாக் என்பது ஒரு கோல்டன் எக்.
அதாவது பொன்முட்டையிடும் வாத்து, ஆனால் அந்த வாத்து அல்லது கோழி பாவகரமான முட்டையை எடுத்துக்கொண்டிருக்கிறது. மக்களுடைய வயிற்றெரிச்சலை கொண்டு, பெண்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொண்டு, இளம் விதவைகளை உண்டாக்கி கொண்டு, குடும்பத்தில் நிம்மதியே இல்லாத தகராறுகளை உண்டாக்கி கொண்டு, பல்வேறு வழக்குகள் இப்போது பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறை நடக்குது. அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த மது. அதற்கான ஒரு குற்றம் செய்வதற்காக தூண்டி இத்தனை விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற இந்த டாஸ்மாக் இந்த அரசாங்கத்தினுடைய மந்திரிகளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறது. எனவே தான் இதை எக்ஸ்போஸ் செய்வதன் மூலமாக இதற்கு பின்னாலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல்வாதிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள். அதன் மூலமாகவாது டாஸ்மாக்கை மூடுகின்ற அல்லது டாஸ்மாக்கு ஏதாவது ஒரு வகையில் செக் வைத்து அதன் மூலமாக ஏழை குடிமகன்களை காப்பாற்றுவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுக்களை பாரதிய ஜனதா கட்சி மட்டும் சொல்லலை, அவங்க கட்சியில் ஏற்கனவே இருந்த PTR Palanivel Thiagarajan அவர்கள் 22ஆம் வருஷம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அது விஷுவலாகவும் வந்திருக்கிறது, வீடியோவாகவும் எழுத்துப்பூர்வமாக வந்திருக்கிறது. அதில் பல்வேறு துறைகளிலே லீக்கேஜ் பண லீக்கேஜ், வருமான இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறார். அந்த வருமான இழப்பில் 50% வருமான இழப்பு டாஸ்மாக் மூலமாக வருகிறதுன்னு சொல்லி அதை வருகின்ற 3 ஆண்டுகளில் நாங்கள் குறைப்போம் என்று சொன்னார். அதுக்கு அவருக்கு தண்டனை கிடைச்சிச்சு, உடனே டிபார்ட்மெண்ட் மாற்றிட்டாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு மந்திரி, அதுவும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஸ்டேட்டஸ், அதுவும் ஆளுகின்ற குடும்பத்துக்கு மிக மிக நெருக்கமானவர், அரசியல் வாரிசு காரணமாக மந்திரியானவர், குடும்ப வாரிசு அரசியல் மந்திரியானவர், அவர் எக்ஸ்போஸ் செய்திருக்கார் 3 வருஷத்துக்கு முன்னாலேயே. எனவே இந்த காரணங்களை எல்லாம் அடுக்கி கொண்டு பார்க்கின்ற போது இப்போது இடியினுடைய ரெய்டு நிச்சயமாக ஏற்கனவே சொன்ன உண்மைகளை அழுத்தம் திருத்தமாக நிரூபிக்கின்ற வகையில் இருக்கிறது. இதனுடைய விசாரணை போக போக இன்னும் பல்வேறு அரசினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இதை பத்திரிகையாளரோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இன்றைய பத்திரிகை சந்திப்பை மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். கோவையிலே நான் உங்களை சந்தித்ததிலே எனக்கு மகிழ்ச்சி.
திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி நேற்று பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அமலாக்கத்துறை இந்த அறிக்கை கொடுக்காததுக்கு முன்பே மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அமலாக்கத்துக்கும் ஈடிக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கிறார்.
விஷயங்களை திசை திருப்புவதில் திமுக வல்லவர்கள். நாங்கள் வந்து அதில் எங்களுடைய தோல்விகளை ஒத்துக்கிறோம். நேரட்டிவ் செட்டிங் என்பார்கள். இந்த அமலாக்கத்துறை ரெய்டு, நான் உங்கள் பத்திரிகையாளர் சகோதரர்களை கேட்குறேன், எத்தனை டிவிகளிலே விவாதிக்கப்பட்டது? அதே சமயத்தில் நேரட்டிவ் செட்டிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன் நான். இந்த ரூபா போட்டு, அந்த பழைய ரூபாவை போட்டு அதை வந்து இப்போது நிதிநிலை அறிக்கைக்கு முன்னால் வெளியிட வேண்டிய காரணம் என்ன? இந்த ரூபாய் சிம்பலை உதயகுமார் என்கின்ற அந்த இளைஞர் தயாரித்தவர் திமுகவினுடைய தாழ்த்தப்பட்ட பிரிவினுடைய கான்ஸ்டியூன்சிலிருந்து வெற்றி பெற்றவர். அவர் வந்து இவங்க அப்பா கலைஞராலே பாராட்டப்பட்டவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வலிமையான அந்த குடும்பத்துக்கும் அந்த கட்சிக்கும் வேண்டியவரை மீறி புதுசாக ரூபான்னு போடக்கூடிய காரணம் என்ன? அந்த நேரட்டிவ் செட்டிங்க்கு என்ன காரணம்? ஆக எப்படிப்பட்ட வகையிலே எங்களுக்கு சாதகமான எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த எங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒருத்தர் தயாரித்து எங்களுடைய தந்தை அவர்கள் பாராட்டு தெரிவித்திருந்தால் கூட இதை மடைமாற்றம் செய்வதன் மூலமாக இடி ரெய்டை நாங்கள் பின்னுக்கு தள்ளி விடுவோம் என்கின்ற நேரட்டிவ் செட்டிங், அதனுடைய வெளிப்பாடு தான் அண்ணாமலைக்கு எப்படி தெரியும்? அதனால் அது நேரட்டிவ் செட்டிங்கான தயாரிப்பு. அண்ணாமலை எப்போதும் போல யாரும் போல விஷயங்களை வெளியிடுகிறார், அவ்வளோதான்.
இந்த பட்ஜெட் பத்தி எப்படி பாக்குறீங்க? ஓவரால் பட்ஜெட் தமிழ்நாடு.
சகோதரர்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குறிப்பு இந்த டாஸ்மாக் பற்றி மட்டுமே. அதுக்கு மேலே நாங்கள் மீறி போவதற்கு தயாராக இல்லை.
தொடர்ச்சியாக ஊழல் செஞ்சுக்கிறார் செந்தில் பாலாஜி. அவர் திமுகவோட களம் தாங்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? செந்தில் பாலாஜி.
நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது இது ரிப்பிட்டேஷன் தான், நான் சொல்லக்கூடிய ரிப்பிட்டேஷன். 21 தேர்தலுக்கு முன்னால் செந்தில் பாலாஜி இன்றைய முதல்வர் எப்படியெல்லாம் புகழாரம் சூடி பாட்டு பாடி வரவேற்று டான்ஸ் ஆடினார் என்பது நமக்கு தெரியும். உடனே அவர் எடுத்துட்டார், கட்சியில் எடுத்து அவருக்கு அந்த போர்ட்ஃபோலியோவே கொடுத்தார். அப்புறம் அவர் உள்ளே போகும்பொழுது அவருக்காக ஒரு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அந்த உதயநிதி ஒருவேளை உள்ளே போயிருந்தால் கூட அப்படி ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணியிருக்க மாட்டார். ஏனென்றால் ஏற்கனவே அதே டிபார்ட்மெண்ட்டில் வேறு ஒரு கட்சியில் இருந்து அள்ளி அள்ளி சம்பாதிச்சு அவர் வந்து ஒரு அனுபவம் பெற்றவராக இருந்ததால் இந்த தடவையும் அவரே வச்சுக்கிட்டால் நமக்கு சிந்தாமல் சிதறாமல் வரும்னு சொல்லி தன்னுடைய கட்சிக்காரன் மீதே இருக்கிற சந்தேகத்தின் காரணமாக அவர் வச்சுக்கிட்டார். அதனால் இப்போ செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்குள்ளே இருந்தவரை எடுத்து வந்து வெயிலில் இருக்கிறவருக்கு மந்திரி பதவி கொடுத்தாரு. செந்தில் பாலாஜியுமே பத்திரிகையாளர்களை ஒரே லைனில் மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டார். போய் அதற்கு பின்னால் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் ஒரு கன்வென்ஷனல் ஸ்டேட்மெண்ட்.
நாங்கள் சட்டப்படி சந்திப்போம். நாங்கள் சுத்தமானவர்கள், சுயம் பிரகாசமானவர்கள். சட்டப்படி தான் சந்திச்சாகணும். வேறு என்ன நீதிபதி நீங்கள் விலைக்கு வாங்கியா செய்ய முடியும் உங்களால்? இல்லை உங்களுடைய அறிவாலயத்தின் அறிக்கை வெளியிட்டு நீங்கள் செஞ்சதெல்லாம் ரைட்டு நான் சொல்ல முடியும்? சட்டப்படி தான் சந்திக்க வேண்டும், சட்டப்படி தான் சந்திக்க முடியும், சட்டப்படி தான் உங்கள் மீது ஆக்ஷன் எடுக்கும், சட்டப்படி தான் நீங்கள் உள்ளே போக போகிறீங்க.
இந்த மதுபான ஊழல்ல ஆட்சி இழந்த மாநிலங்கள் முதல்ல வந்து டிஆர்எஸ் தெலுங்கு தேசம், இதுல தெலுங்கானால இருந்தார். அவருடைய மகள் கவிதா வந்து அதில் பீகார்ல இருந்தார். அடுத்தது கெஜ்ரிவால் ஆட்சியை இழந்ததுக்கு முக்கியமான காரணமும் மதுபான ஊழல். அந்த மினிஸ்டர்ஸ் 2 பேர் உள்ள போனாங்க. இப்போ ஆட்சி இழந்து வந்தாங்க. திமுகவுக்கும் 2026 இது மதுபான ஊழல் பெரிய முன்னோடியாக, இவர்கள் முன்னோடியாக இருப்பாங்க.
நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில்னு சொல்லிட்டீங்க. அதுதான் நடக்கும்.
ஓகே, நன்றி. Thank you.
மிக்க நன்றி. உங்களோட சந்தித்து சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம்.